வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு காப்பி மிளகு தோட்டங்க. வீடோடு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதுவும் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டுட்ருக்கோம். ஏக்கரே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இது மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் இருக்குங்க. இது மாதிரி தோட்டங்களும் போட்டுட்ருக்கோம். அது போக காலி இடங்களும் போட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வீடுகளும் பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க. எல்லாமே நம்மளோட பிஎஸ்ஆரில் இருக்குது. அதனால் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலுக்கு போய் விசிட் பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இந்த தோட்டத்தை பற்றி முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹில் ஸ்டேஷனில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வளர்ந்த காப்பி மிளகு மரங்களாக இருக்குதுங்க. நல்ல ஒரு பாதை வசதியோடு உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேபர்ஸ் தங்குறதுக்கு, அப்புறம் நீங்கள் தங்குறதுக்கு கூட வா இடத்த வாங்குறவங்க தங்குறதுக்கு கூட இந்த இடத்துலையே பார்த்திங்கன்னா வீடு இருக்குது. சர்வீஸோடு உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா எட்டு லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு கேட்டெல்லாம் வச்சு பாதுகாப்பாக இருக்குது. நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தோட்டம் தான் இந்த இடமுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க கொடைக்கானலில் ஆடலூர் அப்படிங்கிற இடத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக பதினஞ்சு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா எட்டு லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர்த்துக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியறதில்ல. அதனால் இந்த வீடியோட ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், நம்பர் கடைசியாக தெரியும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு அருவி ஒன்று இருக்குதுங்க. சின்னதாக ஓடிக்கிட்டே இருக்குது. வற்றாமல் இந்த இடத்துல தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான ஒரு லொக்கேஷனில் தாங்க இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருமானமும் வந்துட்டுருக்கும். அது போக நல்ல ஒரு பார்த்திங்கன்னா லொக்கேஷனும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைதியான ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. ஹில் ஸ்டேஷனில் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கிடைக்கிறதுல ரொம்ப அபூர்வமாக இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் கூட கீழே கொடுக்குறேன். கடைசியாக அந்த வீடியோட கடைசியில் இருக்கும். அந்த நம்பர் கால் பண்ணி பேசுங்க. கொடைக்கானலில் ஆடலூர் அப்படிங்கிற இடத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்கு.
அருவியோடு உங்களுக்கு இந்த இடம் இருக்குதுங்க. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு போய் அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் கீழே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. கீழே நம்பர் தெரியும் பாருங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.